அரசியலமைப்பின் அட்டவணைகள் Schedules of the Indian Constitution இந்திய அரசியலமைப்பின் அமைப்பையும் செயல்பாடுகளையும் அதிகார பகிர்வையும் பற்றிய விரிவான தகவல்களை கொண்டிருக்கும் தனிப்பட்டியல்களாகும். தற்போது இந்திய அரசியலமைப்பில் 12 அட்டவணைகள் உள்ளன. ஆரம்பத்தில் 1950இல் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது 8 அட்டவணைகள் மட்டுமே இருந்தன. 12 அட்டவணைகள் மற்றும் அவற்றின் உள்ளடக்கம். இந்திய அரசியலமைப்பில் உள்ள 12 அட்டவணைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அட்டவணை எண். உள்ளடக்கம். Subject matter. முதல் அட்டவணை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர்கள் மற்றும் அவற்றின் பிராந்திய எல்லைகள் பற்றியது. இரண்டாவது அட்டவணை இந்திய குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர்கள், மக்களவை மற்றும் மாநிலங்களவை சபாநாயகர்கள், துணை சபாநாயகர்கள், உச்ச நீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய தலைமை தணிக்கையாளர் CAG போன்ற உயரதிகாரிகளின் ஊதியம், படிகள் மற்றும் சலுகைகள் பற்றியது. மூன்றாவது அட்டவணை மத்திய மற்றும் மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்கள், நீதிபதிகள் போன்ற உயர் பதவிகளில் உள்ளவர்கள் மேற்கொள்ள வேண்டிய சத்திய பிரமாணம் அல்லது உறுதிமொழியின் வடிவங்கள் பற்றியது. நான்காவது அட்டவணை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான மாநிலங்களவை, ராஜ்யசபா இடங்களின் ஒதுக்கீடு பற்றியது. ஐந்தாவது அட்டவணை பட்டியலிடப்பட்ட பகுதிகள் ஷெட்யூல்டு ஏரியாஸ் மற்றும் பழங்குடி பகுதிகளில் ட்ரைபல் ஏரியாஸ் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடு பற்றியது. ஆறாவது அட்டவணை அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா மற்றும் மிசோரம் ஆகிய 4 வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள பழங்குடி பகுதிகளின் நிர்வாகம் பற்றிய சிறப்பு விதிகள். ஏழாவது அட்டவணை மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையேயான அதிகார பகிர்வு பற்றி விவரிக்கிறது. இதில் 3 பட்டியல்கள் உள்ளன: மத்திய பட்டியல், மாநில பட்டியல் மற்றும் பொது பட்டியல். எட்டாவது அட்டவணை அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட 22 அலுவல் மொழிகள் பற்றியது. ஒன்பதாவது அட்டவணை நிலச் சீர்திருத்தங்கள் மற்றும் ஜமீன்தாரி ஒழிப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடைய சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பற்றியது. நீதிமன்ற மறு ஆய்விலிருந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பாதுகாக்க உருவாக்கப்பட்ட முதல் திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. 10வது அட்டவணை கட்சி தாவல் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு disqualification on the ground of defection பற்றிய விதிகள். 52வது திருத்தம் 1985. 11வது அட்டவணை பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் கிராமப்புற உள்ளாட்சி அதிகாரங்கள், பொறுப்புகள் மற்றும் செயல்பாடுகள் பற்றியது. இதில் 29 செயல்பாடுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. 73வது திருத்தம் 1992. 12வது அட்டவணை நகர உள்ளாட்சி அமைப்புகளின் நகர்ப்புற உள்ளாட்சி அதிகாரங்கள், பொறுப்புகள் மற்றும் செயல்பாடுகள் பற்றியது. இதில் 18 செயல்பாடுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. 74வது திருத்தம் 1992.